ஆஹ் அப்புறம் மிக அருமையான புத்தகங்களை பற்றிய நல்ல உரைகளை எல்லாம் கேட்டேன். அந்த வகையில இது ஒரு மிக முக்கியமான ஒரு அருமையான ஒரு ஒரு கூட்டம். இங்க வந்தபோது நான் சில புத்தகங்கள்லாம் வாங்கினேன். அதுல ரெண்டு புத்தகத்தையுமே வாங்கினேன் இன்னைக்கு. நான் வாங்க நான் புத்தகம் வாங்குற பொழுது விலை பார்க்கறது ஒரு வழக்கம். ஏன்னா ஆஹ் அரசு பணிக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம கையில பணம் இருக்காது. அப்ப நமக்கு நேரம் நிறைய இருக்கும், நிறைய படிப்போம். அதுக்கு பிறகு நமக்கு வந்து நேரம் இருக்காது. ஆனா புத்தகங்களை நிறைய வாங்க வாங்கி வைக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு வசதி ஆயிடுவோம். ஆஹ் ஆனாலும் அப்ப நம்ம கையில பணம் குறைவா இருந்த காலத்துல ஆஹ் எடுத்த உடனே அந்த புத்தகத்தை முதல்ல அந்த விலையை பாக்குற ஒரு பழக்கம் வந்து இன்னைக்கு வரைக்கும் போகல. அப்படி நான் அந்த தென்புலத்து மன்பதை புத்தகம் பார்த்துட்டு அதனுடைய அளவையும் விலையையும் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆஹ் நான் விலை குறைச்சி வச்சது மட்டும் சொல்லல, ஆஹ் இப்ப வரைக்கும் நான் வந்து ஒரு அரசு பள்ளியில தலைமை ஆசிரியரா இருக்கேன், அதுக்கு முன்னாடி தம் தமிழ் ஆசிரியரா இருக்கேன். அப்ப மாணவர்கள் வந்து புத்தகம் வாங்கணும்னு நினைச்சா கூட கல்லூரி பருவத்துல இந்த புத்தகங்கள் வாங்குற விலையில இருக்காங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்ப நான் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன். நான் அங்க வந்து எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன், நல்ல புத்தகங்களை கொண்டு வாங்க. ஏன் அப்படின்னா அவங்க போடுறது வந்து விலை குறைவா அரசால கொடுக்க முடியும். ஆஹ் இந்த புத்தகத்தை போட்டா விற்குமாங்கிற கேள்வி அங்க தேவையே இல்லை. ஒரு பதிப்பகத்தா இருக்குன்னா அந்த புத்தகம் விற்கணும், வித்து அவங்களுக்கு ஒரு ஒரு போட்ட பணத்தை மட்டுமாவது எடுத்தாதான் அவங்க அடுத்த புத்தகத்தை போட முடியும். நஷ்டத்துல அவங்களால பல புத்தகங்களை போட முடியாது. ஆனா அரசுக்கு அது நஷ்டம் கிடையாது. அரசு வந்து அதை நஷ்டமா பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மிக நல்ல புத்தகங்களை மிக நல்ல அறிஞர்களை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான் ஒரு நல்ல அரசினுடைய கடமை. அதனால நான் அங்க வந்து எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன், நல்ல புத்தகங்கள் எல்லாம் வந்து கொண்டு வாங்க அப்படின்னா. அப்படி நிறைய புத்தகங்கள் மிக நன்றாகவே வந்து கொண்டு இருக்கிறது. அதனால அஹ் அப்படி ஒரு புத்தகத்தை மிக குறைந்த விலையில கொடுத்ததுக்கு தோழருக்கு நான் இப்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் நல்ல உரைகளை கேட்டேன். ஆஹ் எனக்கு இது பேசுற பொழுது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, முதல்ல தோழர் பேசுற பொழுது ஒரு சடங்கு பத்தி சொன்னார், இந்த பெண்களுக்கு அந்த பூ போடுற சடங்கு. அதை நான் வேற ப பண்பாட்டு சேவைகள்லேயே இருக்கும்னு நினைக்கிறேன். அது அதை படிச்ச போது எனக்கு ஒரு பெண்ணா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு கணவனை இழந்த வழியில இருக்கிற பொழுது கூட, அந்த துயரத்துல கூட ஒரு பெண் த கர்ப்பிணிங்கிறத அப்பவே சொல்லி ஆகணும். இல்லைன்னா அந்த சமூகம் வந்து அதுக்கு பின்னாடி பத்து மாசம் அந்த குழந்தை பிறந்த பிறக்கிற வரைக்கும் சரி, பிறந்த பிறகு அந்த குழந்தை சாகிற வரைக்கும் அதுக்கு ஒரு பேர் வச்சு கடைசி வரைக்கும் அந்த சமூகம் வந்து தொடர்ந்து கொன்று கொண்டே இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட சமூகத்துலதான் பெண்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கறது எனக்கு அந்த அந்த பண்பாடு எவ்வளவு முக்கியங்கிறது தெரியுது. ஆனா அது ஏன் அந்த பண்பாடு வந்ததுங்கிற கேள்வி இருக்குல்ல எனக்கு. அது இப்ப அப்ப படிக்கிற பொழுதுமே எனக்கு அதை படிக்கிற போது சட்டுன்னு ரொம்ப வலிக்கும்.
அப்ப அந்த சூழல்ல இருந்து இப்ப ஒன்றும் நம்ம பெருசா மாறிடல. நீங்க முகநூல்ல சும்மா பாக்குற பொழுது இந்த நடிகைகளுடைய ஏதாவது அது நல்லதா இருக்கலாம் நல்லதா இருக்கலாம், ஏதோ ஒரு படம், நீங்க அதுக்கு கீழே இருக்கிற இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு படுகேவலமா என்ன தமிழர்கள் ஏன் இவ்வளோ இவ்வளவு மோசமாக, இவ்வளவு கேவலமாக, இவ்வளவு சீரழிந்து கொண்டுதான் இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எனக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அப்புறம் நான் இளம் பருவத்துல இருந்தே மாணவர்களை பாக்குறேன். மாணவர்கள்ங்கிறத நான் பொது சொல்லாதான் பயன்படுத்துறேன். ஆஹ் அதனால நான் அதுக்கான காரணங்களே என்னால புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப பேசினா அது அரசியலா போகும், அதனால நம்ம அவ்வளவு விரிவா அதை போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அப்படி பாக்குறதுல இருந்து இந்த சடங்கு வரைக்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற இந்த பல்வேறு விஷயங்களை தான் எழுத வரக்கூடிய பெண்கள் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். முதல்ல என் வழியை சொல்லி நான் ஆஹ் அதுல இருந்து வெளியில வந்தாதான், அல்லது அதை ஓரளவுக்கு நான் கரைச்சாதான் எனக்கு மத்தவங்களோட வழியை என்னால புரிஞ்சுக்கவே முடியும். அதனாலதான் புதுசா எழுத வரக்கூடிய பெண்கள் கூட திரும்ப திரும்ப ஆஹ் ஒரே விஷயத்த எழுதுறாங்க. அதை படிக்கிறவங்களுக்கு எப்ப பாரு பொம்பளைங்க இது ஏன் புலம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனா அது அவங்களுடைய அவங்க இன்னைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க எழுதி கரைச்சாதான் வேற சில விஷயங்களை அவங்க புரிஞ்சுக்க முடியும். அந்த முதல் இரண்டாம் தொகுப்புகளுக்கு மட்டுமாவது நம்ம அப்படி சில விதிவிலக்குகளை கொடுக்கலாம். ஏன்னா ஆஹ் இப்ப உமா பேசும்போது தனியல் தொகுப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க. அப்ப ஒரு முதல் ரெண்டு தொகுப்பு வரும்பொழுது எனக்கு அந்த தெளிவெல்லாம் இல்லை. ஆனா அதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளதான் புழங்குறோம், இலக்கியத்துக்குள்ள நான் இருக்கேன், மொழிதான் என்னுடைய ஆஹ் புழக்கம் அப்படிங்கிற பொழுது நான் அதை இன்னும் கவனிக்கிறேன். இன்னும் நான் அதுக்குள்ள எதை எழுதணும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு ஒரு தேர்வு இருக்கு. இது ஏன் இன்னும் நான் எழுதிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் என்னுடைய வழிங்கிறது அது எப்பயுமே இருக்கக்கூடிய, நம்ம இன்னும் சமூகத்துக்கான மனிதர்களாக நம்ம மாறணும் அப்படிங்கிற எண்ணம் வந்த பொழுதுதான் வெவ்வேறு விஷயங்களை பத்தி எழுதணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் எனக்கு வருது. ஒரு சங்க காலத்துல வந்து நம்ம பார்த்தோம்னா சங்க பலகைன்னு ஒண்ணு இருக்கும். இந்த சங்க பலகையில வந்து இப்பெல்லாம் புத்தகம் வந்த பிறகு விமர்சன கூட்டம் அல்லது வாழ்த்து கூட்டம்லாம் வைக்கிறோம் இல்லையா? அப்ப வந்து சங்க பலகையில உட்கார வச்சு அவர் அந்த பாடல்களை படிக்க, எல்லாமே பாட்டு தான், பாடல்களை படிக்க படிக்க அப்பப்பவே நிறுத்தி கேள்விகளை கேட்பாங்க. எங்கெங்கெல்லாம் சந்தேகம் வருதோ அங்கங்கெல்லாம் கேள்விகளை கேட்டு அந்த கேள்விகளுக்கெல்லாம் எல்லாருக்கும் திருப்தியாக பதில் கொடுத்த பிறகுதான் அந்த புத்தகம் வெளியிலேயே வரும். அப்படி சங்க பலகை இப்ப இருந்தா எத்தனை புத்தகம் வெளிவரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சங்க பலகை யாரையெல்லாம் அங்க உட்கார அனுமதிச்சிருக்கும், யாரெல்லாம் தள்ளி வெளியில வச்சிருக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற கேள்விகளே நம்ம ஒரு பக்கம் ஆஹ் கேள்விக்கு உட்படுத்தி. ஆனா எனக்கு அந்த இந்த கூட்டம் நடக்கிறப்போ அந்த சங்கப்பலகையோட நினைவு ஆஹ் வந்து கொண்டே இருந்தது. அப்புறம் தோழர் பேசும்போது சொன்னாரு, ரெண்டு கவிதை தொகுப்பு பேசுறது ரொம்ப ஆஹ் சுலபம், நான் நாலு கவிதைகளை சொல்லிட்டு போயிடலாம், ஆஹ் கட்டுரைகளை பேசுறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. அப்படிலாம் எனக்கு தெரியல. சொல்ல போனா கட்டுரையிலையாவது ஓரளவுக்கு இததான் ஆஹ் சொல்றாங்கங்கிற தெளிவாவது அவங்க பேச முடியும். கவிதையில என்ன சிக்கல்னா, நம்ம ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு எழுதியிருப்போம், பேச வரவங்க வேற ஏதோ ஒண்ணு வந்து ஆஹ் நம்மை விட இன்னும் ஆஹ் அதை மேம்படுத்தி சிந்திக்கிறவங்களுக்கு அதே கவிதை இன்னும் வேற தளத்துக்கு கொ- ஓ நம்ம இப்படி சொல்லவே இல்லையே, இவ்வளோ இவ்வளோ விஷயம் இருக்கா இந்த கவிதைக்குள்ள அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு சில பேர் பேசுவாங்க. சில பேர் ஐயோ நம்ம இதெல்லாம் சொல்லவே இல்லையே, இவங்க என்ன இப்படி வேற மாதிரி பாக்குறாங்க, இது நான் இப்படி அனர்த்தமா பாக்குறாங்களே, அர்த்தமா கூட பாக்கலையே அப்படின்னு நம்மள வந்து நெளிய வைக்க நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. நம்மள பார்த்து பேசுறோம், நம்ம சிரிச்சுட்டு தான் உட்காந்துட்டு இருப்போம். மேடை நாகரீகம், சபை நாகரீகம். இப்ப அப்படியெல்லாமான சங்கடங்கள் வந்து எங்க இருக்குன்னா அஹ் கவிதைக்குள்ள அது மாதிரி ஒரு பெரும் சிக்கல் இருக்கு. ஆஹ் நான் வந்து நிறைய கட்டுரைகள் எழுதிட்டு இருக்கேன், ஆஹ் ஒரு நாவலுக்கான முயற்சியில இருக்கேன் என்- அப்படின்னா கூட எதை எழுதினாலும், ஏன்னா என் நண்பர்கள் சொல்லுவாங்க, நீ வந்து அரசியல் கட்டுரை ரொம்ப நல்லா எழுதிட்டு இருக்க, நீ தயவு செய்து அஹ் கட்டுரை பக்கம் பெண்களே இல்லை, நீ கொஞ்சம் எழுது அப்படின்னு சொன்னாலும் கூட நான் எந்த பக்கம் என்னுடைய மனம் சாயுதுன்னா அது கவிதைகள் பக்கம் தான் சாயுது. அப்படிங்கிற பொழுது நான் தொடர்ந்து அஹ் கவிதை எழுதி கொண்டிருப்பவளாகவே இருக்கிறேன். கட்டுரை எழுதினாலும் கூட நான் வந்து என்னை ஒரு என்னை கவிஞர் அப்படிங்கிற பொழுது ஒரு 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 ப- ஒரு க- அப்படியே காலின்ச் உயரம் அதிகமாகிற மாதிரி அந்த ஆஹ் அந்த பைத்தியம் வந்து இன்னைக்கும் விட்டு போகவே இல்லை. ஆனா ஆஹ் பல கவி கவிதை கூட, ஏன்னா ஒரு போன மாதம் ஒரு கூட்டம் நடந்ததுன்னு நினைக்கிறேன், அங்க நானே அந்த வேலையை செஞ்சேன். சுஜாதா செல்வராஜுடைய அஹ் கடலை கலாளர்கள் கவிதை தொகுப்பு பத்தி பேசிட்டு இருக்கிற பொழுது ஆஹ் அவங்க வேற ஒரு விஷயம் நினைச்சுதான் அத அந்த கவிதையை எழுதியிருக்காங்க. அ- அந்த பாடுபொருள்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா யாருடைய குரல் அப்படிங்கிறதுல நான் கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டேன். எனக்கு பின்னாடி வந்தவர் இது அப்படி இல்லை இப்படின்னு. அப்ப எனக்கு விடுறதுக்கு மனசு இல்லை, நான் சொன்னதுதான் சரி அப்படின்னு. கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சுஜாதாவை கேட்டப்ப இல்ல இல்ல அவர் சொன்னதுதான் சரின்னாங்க. நான் ஒரு விஷயம் அப்படியா, நம்ம கொஞ்சம் தவறிட்டோம் அப்படிங்கறத நமக்கு தாங்க முடிய மாட்டேங்குது. ஓ அப்படியா அப்படின்னு ஒரு நிமிஷம் நான் என்னை கேட்டுக்கிட்டேன். அப்ப கவிதை இது போன்ற பல மயக்கங்களை கொடுக்கக்கூடியது. ஆஹ் கவிதை பத்தி பேசிட்டு இருக்கிற பொழுது இந்த மாதிரி கூட்டங்கள்ல எல்லாருமே பெரும்பாலும் எப்படி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்னா, அந்த சபாஷ் மீனா படத்துல வந்து சந்திரபாபுவை கட்டி போட்டு ஆஹ் அவர் மேல விபூதி எல்லாம் தெளிச்சு அவர் என்னை விடுங்கடா நான் போறேன், நீங்க சொல்ற ஆளு நான் இல்லடா அப்படின்னுவான். அப்பயும் கேட்கவே மாட்டாங்க. அவரை அவர் ஓட ஓட அவரை புடிச்சு கொண்டாந்து கட்டி விபூதி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவுத்து விடுங்களா அறிவு கெட்ட பூசாரி எப்படி ஓடுறான் பாருடா அப்படின்னுவான். அப்படிதான் உட்காந்துட்டு இருப்பாங்க. நான் இங்க உட்காந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிற ஒரு ஒரு மூஞ்சியும் பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு எப்படியே அவுத்து விடுற அறிவு கெட்ட பூசாரின்னு சொல்ற மாதிரியே இருக்கும். ஆஹ் ஆனாலும் ஆனாலும் நம்ம வந்து நம்முடைய நெடிய பாரம்பரியம் வந்து கவிதையில இருந்து தான் தொடங்குது. அதுல வந்து சங்க காலத்துல இருந்து அந்த கவிதை வந்து வெவ்வேறு வகையில மாறி இருக்கு. நிகண்டுகள் பத்தி எல்லாம் சொன்னாரு. வந்து நிகண்டுகள் எல்லாமே கூட நம்ம கவிதையில அஹ், பாடியிருக்கோம். பின்னாடி வள்ளலாருக்கு பிறகுதான் நம்ம வந்து நம்மளுடைய உரைநடை தொடங்குது. அஹ் எனக்கு என்னன்னா, எப்பயுமே அஹ் நம்முடைய நவீன இலக்கிய கர்த்தாக்களுக்கு வந்து பழந்தமிழ் இலக்கியத்தின் மேல ஒரு பெரிய எரிச்சலும் ஒரு விளக்கமும் பெரும்பாலானவர்கிட்ட இருக்கு. அஹ் திருக்குறள் படிக்கிறவங்கன்னா கேலி செய்யறது, சங்க இலக்கியம்னா அதை ஒரு கேலி செய்யறது. அப்படி இல்லை, நம்முடைய பல சொற்கள் சங்க இலக்கியத்துல இன்னும் இருக்கு. இன்னமும் நம்ம நடைமுறையில ஆஹ் பழக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிற, நம்ம ப பழகிட்டு இருக்கிற சொற்கள் அதுக்குள்ள இருக்கு. அதெல்லாம் இப்ப படிக்கிற போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு அந்த படம் எப்படிப்பா இருக்கு அப்படின்னா செம்மையா இருக்கு அப்படின்னுவாங்க. அது செம்மைங்கிற நம்முடைய சொல் தான். அது செம்மைங்கிறது தான் நம்ம இப்ப வந்து செம்மையா இருக்கு அப்படின்னா அது மாடர்னா இருக்கு. செம்மை அப்படின்னா அது வந்து பழந்தமிழ், அதனால நம்ம அதை வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது போல ஆஹ் நம்ம அதுக்குள்ள சொல்லாராய்ச்சிக்கு போனா எக்கச்சக்கமா அஹ், போக முடியும். அந்த அளவுக்கு சொல் புழக்கம் இருக்கு. ஆனா இன்னைக்கு நாம ஒரு கூட்டத்துல பேசுறதுன்னு இல்லை, சாதாரணமா ஆஹ், ஒரு நாள் நீங்க ரசிச்ச ஒரு பாட்டை பத்தி சொல்லுங்க, நீங்க ரசிச்ச ஒரு சினிமாவை பத்தி சொல்லுங்கன்னு சொன்னா கூட சொல்வதற்கான சொற்கள் இல்லாமல் தடுமாறக்கூடிய ஒரு இளைய தலைமுறையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த மொழியிலனா வளமார்ந்த செம்மார்ந்த சொல் வளம் கொண்ட ஒரு மொழியில மொழியை பேசக்கூடிய தமிழர்களுக்கு நம்ம கிட்ட எவ்வளவு சொல்வளம் இருக்குங்கிறதும் சரி, பேசுறவங்களும் சரி, எல்லாருமே தமிழ் இலக்கியம் படிச்சவங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது மாற்றம் இருந்ததுன்னா நான் பின்னாடி தெரிஞ்சுக்கிறேன். அ- யாரு தமிழாசன் வந்து தமிழ் இலக்கியம் இல்லையா? அ, தத்துவம் படிச்சீங்களா? சரி, ஓகே, இலக்கியம் தானே. சரி, ஓகே. எனக்கு ப பேசுற போது அப்படிதான் தோணுச்சு, எல்லாருமே தமிழ் இலக்கியம் ஆஹ், படிச்சவங்க அப்படின்னு. அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன் நான். ஆஹ் இது மாதிரியான ஒரு ஒரு மிக நல்ல ஒரு கூட்டத்தில் என்னுடைய அஹ், புத்தகம் வந்து இங்க பேசப்பட்டது பெரும் மகிழ்ச்சி. இந்த கூட்டத்துக்கு ஆம், என்னுடைய புத்தகம் பத்தி பேசுறதுக்கு ஒருத்தர் தான் இருக்காங்க. அவங்க வரலைன்னா இன்னைக்கு அந்த புத்தகம் பத்தி அஹ், பேசப்பட்டிருக்காது. ஆனா உம், ஒரு நல்ல ஜுரத்தோடையும் பாண்டிச்சேரியிலிருந்து இவ்வளவு தூரம் பயணம் செய்து வந்து அஹ், உமா வந்து பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அப்படி பேசியிருப்பேனாங்கிற கேள்வியை தான் நான் திரும்ப திரும்ப எனக்கு கேட்டுக்கிட்டேன். அப்படி எனக்கு உடம்பு முடியலன்னா நம்ம போயிருப்போமா அப்படிங்கிறத நான் அந்த பண்பை நான் இன்னைக்கு அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிறேன். நான் அஹ் உமாவுக்கு வந்து ரொ- ரொம்ப நெஞ்சார்ந்த என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தகத்தை மிகச் சிறப்பாக வடிவமைத்து கொண்டு வந்த ஜீவகரிகாலனுக்கும் யாவரும் பதிப்பகத்துக்கும் நான் இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா தனியல்ல இருந்து வேறுபட்டு தான் அடுத்த புத்தகம் வரணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு தான் நான் அடுத்த தொகுப்பு கொண்டு வந்தேன். அதனால எனக்கு புத்தகம் நல்லா வரணும்னு கொஞ்சம் அவங்கள போட்டு பதிப்பகத்தை போட்டு டார்ச்சர் பண்ற அளவுக்கு எனக்கு அட்டை இப்படி வரணும் அப்படி வரணும் நான் சொன்னேன். அவங்க சலிக்காம எனக்கு அதை செஞ்சு கொடுத்தாங்க. அதனால அவங்களுக்கு இது நன்றி. ஆஹ் இந்த இந்த புத்தகத்தை இன்றைக்கு குறிப்பா இந்த ரெண்டு புத்தகத்தோட ஆஹ் வச்சதுனால இதன் மூலமா நான் நிறைய விஷயம் ஆஹ் தெரிஞ்சுக்கிட்டதுக்கான வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஆஹ் தோழர் ராமசாமி அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு காலமானாலும் ஆஹ் மிக பொறுமையாக அனைவரும் அமர்ந்திருந்து கேட்ட அத்தனை பேருக்கும் ஆஹ் தோழர் கவினுக்கும் தோழர் தமிழாசானுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.